The markets are at an all-time high. You must be wondering what to do now. Is it a right time to invest? என்ன சார் இந்த சேனலில் ஃபுல்லாக இங்கிலீஷில் பேசிகிட்டு இருக்கீங்கன்னு பார்க்குறீங்களா? இங்கிலீஷில் பேசுறதுக்குன்னு ஒரு சேனல் இருக்குது, ஷாம் சேகருங்கிற பேரில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அங்கே இங்கிலீஷில் பேசுவோம். இந்த சேனலோட ninety thousand people serious investors travel பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எல்லா வீடியோவும் பார்க்குறீங்க. உங்களுக்கு எத்தனையோ கேள்விகள் வரும். இந்த கேள்விகளை கேட்கணும்னு தோணும், ஆனால் அதெல்லாம் கமெண்ட்டில் போய் கேட்க கூச்சமாக இருக்கலாம், பர்சனல் கொஸ்டின்ஸாக இருக்கலாம். இந்த எல்லா கேள்விகளையும் நீங்கள் எங்கிட்ட கேட்கணுன்னாக்கா ask milestones to wealth எனிதிங்கிற என்னுடைய ஒரு ஹெல்ப்லைன் இருக்குது, ஏஎம்ஏ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஹெல்ப்லைனில் நீங்கள் இந்த கீழே இருக்கிற ஃபார்மை ஃபில்லப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நேரடியாக எங்கிட்ட நீங்கள் பேசலாம், கேள்விகளை கேட்கலாம். எனக்கு தெரிந்தவரை முடிந்தவரை உங்களுக்கு பதில்களை சொல்கிறேன். ஸோ அந்த களத்திலே நம்ம தொடர்ந்து பயணிப்போம். ஒரு சிறிய முதலீட்டாளரை எப்படி பெருசாக யோசிக்க வைக்கிறது, இந்த சேலஞ்ச் தான் முதலீட்டு வாழ்க்கையிலேயே ஒவ்வொருத்தரும் ஃபேஸ் பண்ணுற விஷயம். எல்லாரும் ஒரு ஸ்மால் இன்வெஸ்டராக தானே ஆரம்பிக்கிறோம். ஆனால் அந்த ஸ்மால் இன்வெஸ்டராக ஆரம்பிக்கும் போது நம்ம எப்படி முதலீடு அணுகிறோம், எப்படி பெரிய இன்வெஸ்டராக ஆக நினைக்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம். பல பேர் நினைக்கிறது கூட இல்லை. கொஞ்சமாக காசு போட்டு கொஞ்சமாக லாபம் பார்த்து அதை ஒரு ஹாபி மாதிரி பர்சியூ பண்ணுறது நமக்கு முதல்ல அட்ராக்டிவாக தோணும். பட் ஆக்சுவலாக இன்வெஸ்டிங்கிறது அதை விட ஒரு பெரிய விஷயம் அப்படிங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கணும். You may start small, ஆனால் சின்னதாக ஆரம்பித்து கூட நீங்கள் பெரிய லெவலுக்கு வர முடியுன்ற நம்பிக்கை உங்களுக்கு வர வேண்டும். அந்த நம்பிக்கையை உருவாக்குவது தான் மைல்ஸ்டோன்ஸ் வெல்த் நம்முடைய முதன்மையான குறிக்கோளாக இருந்தது. அந்த குறிக்கோளை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும்போது கிடைத்த வரவேற்பு உண்மையிலேயே நெகிழச் செய்தது. இதுவரைக்கும் ஐயாயிரத்துக்கு மேல நபர்கள் இந்த இயக்கத்தில் இணைந்திருக்கிறார்கள். எல்லோருமே அவங்க அடுத்த மைல்ஸ்டோனை ஃபோக்கஸ் பண்ணி அதை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஒரு கோடி என்ற இலக்கை தங்களால் அடைய முடியும் என்ற நம்பிக்கை இந்த ஐயாயிரம் பேருக்கும் உறுதியாக இருக்கிறது என்பதுதான் முக்கியமான பாயிண்ட். இது ஏதோ ஒரு ஹோப் இல்லை, இது கான்ஃபிடன்ஸ். இந்த கான்ஃபிடன்ஸ் அவங்களை என்ன செய்ய வைக்கும், அடுத்தது என்ன செய்யலாம்னு யோசிக்க செய்யும். இதில் சில பேருக்கு இந்த கான்ஃபிடன்ஸு அதிகமாகவும் அமைகிறது. இவங்களுடைய ப்ரொஃபைல் என்ன அப்படின்னு பார்த்தாக்கா, குடும்ப வருமானம் ரெண்டு லட்சத்துக்கு மேலே உள்ளவர்கள் தான் இந்த கான்ஃபிடென்ஸை அதிகமாக நம்ம கிட்ட காட்டுறாங்க. என்ன பண்ணுறாங்க? நான் இன்னும் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுறேன், என்னை இன்னும் வேகமாக ஒரு கோடிக்கு கொண்டு செல்ல முடியுமா என்ற கேள்வியை எங்கிட்ட நேரடியாகவே பல பேர் கேட்டிருக்காங்க.
இந்த மொத்த மைல்ஸ்டோன்ஸ் டு வெல்த் ப்ராசஸையுமே உருவாக்கியது நான் தான் என்பதனால் இது மாதிரி வரக்கூடிய ரிக்வெஸ்ட்டை நான் என்ன பண்ணுறேன், எப்படி ஃபுல்ஃபில் பண்ணலாம் அப்படின்னு உடனே யோசித்து அவங்களுக்கு தேவையான ஒரு ஃபார்மேட்டை கிரியேட் பண்ணி அவங்கள அதன் மூலமாக இன்னும் வேகமாக அந்த இலக்கை அடைய செய்கிறேன். ஸோ ரெண்டு லட்சத்துக்கு மேலே இன்கம் உள்ளவங்க எவ்வளவு நாளில் ஒரு கோடி ரூபாய் சேவ் பண்ண முடியும் அப்படின்ற கேள்வியை நிச்சயமாக கேட்கணுங்கிறது தான் இதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட். இதை உங்ககிட்டயே நீங்கள் கேட்கறது மட்டும் முக்கியம் இல்லை, எங்ககிட்டயும் கேட்கணும். ஏன்னா நான் பார்த்த வரையில் நம்ம சொசைட்டியில் ரெண்டு லட்சத்துக்கு மேலே மாத வருமானம் உள்ள குடும்பங்கள் எண்ணிக்கை கணிசமாக இருக்கிறது. ஆனால் இதே குடும்பங்கள்கிட்ட ஒரு கோடிக்கு மேலே ஃபைனான்சியல் வெல்த் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இந்த ப்ராப்ளம் தான் இன்னைக்கு நாம பேச போற ப்ராப்ளம். டெஃபினட்டா இவங்கனால வேகமாக ஒரு கோடி என்ற இலக்கை அடைய முடியும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். எப்படி இதை அடைய முடியும்? ஃபர்ஸ்ட், ரெண்டு லட்சம் மாத வருமானம் உள்ளவர்களுக்கு இருக்கக்கூடிய சேவிங்ஸ் பொட்டன்ஷியல் கணிசமாக அதிகமாக இருக்கும். பல குடும்பங்களில் மூன்று லட்சம் வரைக்கும் மந்த்லி இன்கம் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் மாதம் ஒரு லட்சம் ரூபாய் சிப் செய்யக்கூடியவர்கள் இந்த ஒரு கோடி என்ற இலக்கை அதிவேகமாக அடைய முடியும். ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் மாதம் சிப் செய்யக்கூடியவர்கள் ஏழே ஆண்டுகளில் ஒரு கோடி ரூபாயை சேர்த்து விடுவார்கள், சேமித்து விடுவார்கள். ஸோ நான் மார்க்கெட் எவ்வளவு கொடுக்கும், இவ்வளவு ரிட்டர்ன் வந்தால் இவ்வளவு பணம் இருக்குன்ற அந்த கணக்குக்குள்ள போக போவது இல்லை. ஏன்னா என்னுடைய பார்வையில் நாளைக்கு மார்க்கெட் என்ன கொடுக்கும்ன்றதை இன்னைக்கு யாராலும் யூகிக்க முடியாது. அதே சமயத்தில் இந்த எண்ணிக்கைகளை நம்ம வந்து இவ்வளவு கிடைக்கும் அவ்வளோ கிடைக்கும்னு சொல்லும்போது அந்த எதிர்பார்ப்பின் அடிப்படையில் தான் எல்லாரும் சேவ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறாங்களே தவிர அந்த எதிர்பார்ப்பு வரலைன்னா எப்படி என்ன செய்யணும்னு அவங்களால யோசிக்க கூட முடியறதில்லை. இன்ஃபேக்ட் நிறைய பேருக்கு அந்த ரிட்டர்ன் கிடைக்கலன்னா நிறுத்திடுறாங்க. நம்ம நோக்கம் அந்த ஒரு கோடி என்ற இலக்கை உறுதியாக அடைவது. ஸோ நான் அதை வந்து சேமிப்பு மூலமாகவே அடைய வேண்டும், சேமிச்ச பணத்தை முதலீடு செய்யணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளை உங்க மைண்ட்ல உருவாக்க விரும்புகிறேன். இதுல வருஷத்துக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்க எஸ்ஐபிலே போட்டுருவீங்க. ஸோ ஏழு வருஷத்துக்குள்ளேயே நீங்கள் ஒரு கோடி ரூபாய் சேமிச்சிருவீங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த சேமிப்பை வெறும் ஈக்விட்டியில் பண்ணணும் அப்படின்னு அவசியமே இல்லை என்பதையும் நீங்கள் உறுதியாக புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த சேமிப்பை நீங்கள் ஒரு மல்டி அசெட் அப்ரோச்சில் பண்ணீங்கன்னாக்கா எப்போல்லாம் ஈக்விட்டி வேல்யூவேஷன் மேலே இருக்கோ அப்போல்லாம் உங்கள் சேமிப்பு சரியான இடத்துல போய் உட்காரும். ஈக்விட்டியில் போய் அதிக மதிப்பில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு நாளைக்கு ஒரு இழப்பை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நீங்கள் தவிர்த்து விடுவீர்கள். அதுவும் இதில் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இதெல்லாம் உங்களுக்கு மார்க்கெட்டில் எவ்வளோ பேர் சொல்ல போகிறாங்க, எப்படி வழிநடத்த போகிறாங்கன்றதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு இந்த வழிமுறை ரொம்ப சாலிடான ஒரு அப்ரோச்சாக படுகிறது. அதுவும் குறுகிய காலகட்டத்தில் ஒரு கோடி ரூபாய் அடைய நினைப்பவர்கள் அவங்களுடைய அப்ரோச்சில் சாலிடாக இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. அந்த கட்டாயத்தை நிறைவேற்றுவதற்காக தான் இந்த விஷயங்களை உங்ககிட்ட நான் இன்னைக்கு பகிர்ந்துக்கிறேன். So invest one point two five lakhs per month in S I P and achieve saving of one crore in seven years. உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டினுடைய வேல்யூ அதை விட அதிகமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. Definitely you going to have more money. But அந்த பணத்தை நான் இன்னைக்கு கால்குலேஷனுக்குள்ளே எடுத்துக்க போகிறது இல்லை. அந்த பணம் என்ன என்பதை ஒவ்வொரு முறையும் இந்த மைல்ஸ்டோன்ஸ் வெல்த் ஜேர்னியில் நீங்களே என்கிட்ட சொல்லுவீங்க. சார் இதை பண்ணோம் இன்னைக்கு இது வந்திருக்கு, இதை பண்ணோம் இன்னைக்கு இது வந்திருக்குன்னு நீங்களே அதை அளவிட்டு சொல்வீர்கள். அதற்கான ஒரு சூழலை நாம் உருவாக்குவோம். வேகமாக ஒரு கோடியை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த வழிமுறையை எடுத்தால் நிச்சயமாக இலக்கை அதிவேகமாக அடைய முடியும் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். நிச்சயமாக நீங்கள் ஃபாஸ்ட்டாக போயிடுவீங்க. சேவிங்கே ஒன் க்ரோர் போயிடும், அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் அதை விட மேலே தான் போகும். ஸோ இந்த ஒரு சிம்பிளான பாயிண்ட்டை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் குடும்ப வருமானம் ரெண்டு லட்சத்துக்கு மேலே இருந்துச்சுன்னா இதை நோக்கி நீங்கள் பயணிக்க வேண்டும். உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கான்வர்சேஷனே வேறையாக இருக்கணும். எப்படி வேகமாக ஒரு கோடியை அடைவது என்ற ஒரு தாட் ப்ராசஸ் உங்கள் மைண்டில் வரணும். அந்த தாட் ப்ராசஸ் உங்களை வேகமாக ஒரு கோடி என்ற இலக்கை அடைய செய்ய வேண்டும். அந்த தாட் ப்ராசஸ் அத்தோடு நிற்காது, அதை விட உயரமான இடத்தை நோக்கி உங்களை பயணிக்க செய்யும். அந்த இடத்தை நோக்கி Muthaleetukalam மூலமாகவும் நாம் இணைந்து பயணிப்போம். வெற்றி உங்களது.